Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் அகமுடையார் கல்வி அறக்கட்டளை மற்றும் அகமுடையார் திருமண தகவல் அகமுடையார் சமுதாய மக்களுக்கான வரன் அறிமுக விழா மற்றும் பெற்றோர் சந்திப்பு ஜாதக பதிவு விழா நடைபெற்றது. சென்னை மடிப்பாக்கத்தில் உள்ள மாமன்னர் மருதுபாண்டியர் மாளிகையில் அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்கம் அறக்கட்டளை மற்றும் அறக்கட்டளை தலைவர் சுப அன்பழகன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக வாக்ஸ் குரூப் ஆஃப் கம்பெனியின் சேர்மன் ராவணன் ஞானசுந்தரம் அவர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கினை ஏற்றி மாமன்னர்களின் திருவுருவ சிலைக்கு மரியாதை செலுத்தி துவங்கி வைத்தார். இந்த திருமண தகவல் மையத்தில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் மணமகளையும் மணமகன்களையும் தேர்ந்தெடுக்க முன்னூறு ரூபாய் செலுத்தி பதிவு செய்தனர். பதிவு செய்த அனைவரையும் எல்இடி திரையில் அவர்களின் படிப்பு, சம்பளம் ஆகியவைகளை காண்பித்து பிடித்திருந்தால் நேரடியாகவே இரு வீட்டார்களையும் பேச வைத்து விடுகிறார்கள். இந்த திருமண தகவல் மையத்தில் ஆண் பெண் இருபாலருக்கும் முன்னூறு ரூபாய் வரன் பதிவு. நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஓய்வு பெற்ற முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரிகள் K Ganesan, V Anbuselvan, doctor T Senthamizh Pari, Ravanan Gnanasundaram, S Ramachandran, Chennai உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் ஜி சரவணகுமார், ஆர் சுந்தரவதனம் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய வாக்ஸ் குரூப் ஆஃப் கம்பெனியின் சேர்மன் ராவணன் ஞானசுந்தரம் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: அகமுடையார் சமுதாயத்தில் நலிந்தவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும். அவர்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்ய வேண்டும். அகமுடையார் சமுதாயத்தில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வைத்துள்ளார்கள். இலவசமாக பல்வேறு விதமான நோய்களில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்க முன்வர வேண்டும். பொறியியல் கல்லூரிகள் வைத்துள்ளவர்களும் அகமுடைய சமுதாயத்தில் நலிந்தவர்களாக இருப்பவர்களுக்கு இலவச கல்வியும் பல்வேறு தொழிற்சாலைகளை வைத்துள்ளவர்கள் வேலைவாய்ப்பிலும் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் கூறினார். மேலும் கூறிய அவர், வரன் பதிவிற்கு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு ஒன்பது மற்றும் ஒன்பது நான்கு நான்கு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் ஆறு ஒன்று என்ற வாட்ஸ்அப் எண்ணிலும் அகமுடையார் மேட்ரி டாட் காம் என்ற வெப்சைட், மேட்ரி அப்ளிகேஷன் என்ற மொபைல் ஆப் மூலமும் வரன்களை பதிவு செய்து பார்க்கலாம் என்று அவர் கூறினார்.
அகமுடையர் கல்வி அறக்கட்டளை சென்னை மற்றும் அகமுடையர் மேட்ரி டாட் காம் திருமண தகவல் மையம் இருவரும் இணைந்து நடத்தும் அகமுடையர் சமுதாய மக்களுக்கான வரன் அறிமுக விழா மற்றும் பெற்றோர் சந்திப்பு ஜாதகம் பதிவு விழா இன்று நமது மருதுபாண்டியர் மாமன்னர் மருதுபாண்டியர் மாளிகை மடிப்பாக்கத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களால கணேசன் ஐஏஎஸ் அவர்கள், அன்புச்செழியன் ஐஏஎஸ் அவர்கள், செந்தமிழ் பாரி அவர்கள், ராமச்சந்திரன் அவர்கள், சரவணகுமார் அவர்கள், சுந்தரவதனம் அவர்கள் மற்றும் அகமுடையார் உறவுகள் அனைவரும் இன்று கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல அகமுடைய சங்கத்தின் நிர்வாகிகள் இந்த ஏற்பாட்டினை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் வரன் பாற்று பார்த்து அறிமுகப்படுத்தி பெற்றோர்கள் அனைவரும் இந்த விழாவினை பயன்படுத்தி கொண்டு மேலும் அவர்கள் வாழ்வில் சிறக்க, அவர்கள் சமுதாயத்தில் மேலும் வளர்ந்து ஓங்க எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். சுமாராக ஒரு முந்நூறுல இருந்து நானூறு பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. சாயந்தரத்துக்குள்ள மதியத்துக்குள்ள ஒரு ஐநூறு பேருக்கு மேல தாண்டும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். அதனால இது வந்து ரொம்ப நாள் கழிச்சு இந்த நிகழ்ச்சி நடக்குது. அதனால கொஞ்சம் நாங்க இது எதிர்பார்க்கல, இவ்வளோ பேர் இதுல வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க, பதிவு பண்ணுவாங்கன்ட்டு. இது ஆண்டு ஒரு இருமுறையாவது நடத்தணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். மேலும் இது வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு மேல அடுத்த வருடத்திலிருந்து வருவாங்கன்றது எங்களோட கணிப்பு. இது பதிவு கட்டணம் முந்நூறு ரூபா. அது வந்து இப்ப சிலருக்கு வந்து ரொம்ப முடியாதவங்களுக்கு அதை வந்து நாங்க இது இன்சிஸ்ட் பண்றது இல்லை, அதையும் அதை இலவசமாவே பண்றதுக்கு நாங்க ஏற்பாடு பண்ணி தரோம். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு நிகழ்ச்சி, திருமண நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படின்னாலோ இல்ல அவர்களுக்கு ஆஹ் நிச்சயதார்த்தம் நடத்தணும்னாலோ இந்த மண்டபத்தை அவங்களுக்கு குறைந்த விலையில அவங்களுக்கு இது கொடுத்து உதவுறதுக்கும் அகமுடைய சங்கத்திலிருந்து ஆஹ் தயாரா இருக்கும். எங்க சமுதாய எங்க சமூகத்துல சமுதாயத்திலிருந்து நிறைய பேர் பொறியியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி மற்றும் சட்டக்கல்லூரி, பல கல்லூரிகள் நடத்தி கொண்டு வர்றாங்க. எங்க கல்வி அறக்கட்டளையின் சார்பாக அவங்க எல்லாத்துக்கும் ஒரு மூணுல இருந்து அஞ்சு சீட்டு இலவசமா கொடுக்குமாறு நாங்க ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதுல நிறைய பேர் முன் வந்து இலவசமா கொடுக்க தயாரா இருக்காங்க. அதுல தேர்ச்சி பெற நல்ல மதிப்பெண்கள் பெற்ற எங்க சமுதாயத்தை சார்ந்த மணம மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் அவர்களுக்கு இலவசமாக அந்த சீ அந்த சீட்டை கொடுக்கறதுக்கு நாங்க ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். நீங்க சொல்றது சரிதான். அந்த அவர்கள் எல்லாம் ரொம்ப இதுல இன்ட்ரெஸ்டடாகவும் எங்க சமுதாயத்துல இருக்கிற மாணவர்கள் மேலும் மேலும் வளர்ந்து ஓங்க அவங்க வந்து இந்த இலவசமாக, அது வந்து ஃபீஸ் மட்டும் இலவசமாக சொல்லலை, அவங்க தங்குறதுக்கும் அவங்க சாப்பாட்டுக்கும் கூட அவங்க இலவசமா தங்கி கொடுக்கறதுக்கு எங்களுக்கு எங்களுக்கு முன் வந்திருக்காங்க. அது மேற்கொண்டு நாங்கள் அதை அதற்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இல்லை, இலவசமாக எங்கள் உறவினர்களுக்கு நாங்கள் இதை இலவசமாகவே செய்கிறோம். இன்னொன்று இந்த சமயத்தில் சொல்லிக்கிற ஆசைப்படுறேன், இந்த மண்டபம் கட்டி இருக்குதுன்னா இத்த பெரிய மண்டபம் கட்டினதுக்கு திரு ராவணன் சாருடைய தந்தை ஞானசுந்தரம் அவர்கள் தான் முழு முழு காரணம். இந்த இடத்துல நாலு கிரவுண்ட் அவங்க இலவசமாக கொடுத்து இந்த இடத்துல இந்த மண்டபம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது போன்று இன்னொரு இடத்திலும் ஒரு பத்து கிரவுண்ட் இடம் இலவசமாக கொடுத்துருக்காங்க. நம்ம சமுதாயத்தின் மேல இவர்கள் அப்பா இவரே எல்லாரும் ரொம்ப ஈடுபாடு உடையவர்கள், பற்று உடையவர்கள். மேலும் இவர்கள் அன்னதான நிகழ்ச்சிகளும் நிறைய செய்து கொண்டிருக்கிறார்கள். மாணவர்களுக்கு சென்ற சென்ற ஆண்டு கல்வி ஊக்கத்தொகையை இதே மண்டபத்தில் வழங்கினோம். அதற்கும் இவர்கள் லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து உதவினார்கள். அதுபோன்று பல உதவிகளை இவர்கள் பொருளாதார ரீதியிலும் செய்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.